முக்கியமா இந்தியன் படம் ஒன் ஒரு செகண்டுக்கு மறந்துருங்க இந்தியன் டூ படம் நீங்க ஏன் தியேட்டருக்கு வந்து பாக்கணுங்கிறதுக்கு காரணம் ரெண்டு முக்கியமான காரணம் இங்க இருக்காங்க பட் அதை தாண்டி இந்த படம் பேசுற சமூக கருத்து இந்த படம் பேசுற சமூக அக்கறை அது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு ஒரு ஸ்டாண்ட் பாயிண்ட் ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவா நான் கருதுறேன் யங்ஸ்டர்ஸ் நீங்களா எங்களை மாதிரி தியேட்டர்ல போய் இந்தியன் ஒன் பார்க்கல இல்லையா அது ஒரு செகண்டுக்கு மறந்துருங்க இந்தியன் டூ தியேட்டர்ல பாக்குறப்போ உங்களுக்குள்ள எங்களுக்கு எப்படி இந்தியன் வந்து பாக்குறப்போ ஒரு கோவம் எழுந்துச்சோ சிஸ்டத்தை ஒண்ணுமே பண்ண முடியாதா ஒரு தனிப்பட்ட மன மனிதனா ஒரு ஒரு சாதாரண குடிமகனா உங்களால என்ன பண்ண முடியுங்கிற கேள்வி எல்லாத்துக்கும் இந்த படத்துல இவங்களோட வாழ்க்கையில இருக்கிற அனுபவத்தை வச்சு இவங்க ஒரு கதை சொல்லியிருக்காங்க அண்ட் அது நான் ரொம்ப இன்ஸ்பைரிங்கா ஆஸ் அன் ஆக்டர் எனக்கு ரொம்ப இன்ஸ்பைரிங்கா இருந்துச்சு அண்ட் டெஃபினட்டா வரப்போற தலைமு தலைமுறைக்கும் இந்த இந்தியன் டு பேசுற இது இந்த சமூக அக்கற ஒரு இண்டிவிஜுவல் சிட்டிசனோட ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இது எல்லாமே ரொம்ப அழுத்தமா சொல்லியிருக்காங்க ஸோ பிளீஸ் கம் டு தியேட்டர் ஆன் ஜூலை டுவெல்த் ஃபார் தீஸ் டூ லெஜண்ட்ஸ் பட் ஆல்சோ டு சி நியூ சினிமா அண்ட் டு சி இது வரைக்கும் நீங்க பாக்காத இப்ப எல்லாரும் ஊழல் பத்தி நிறைய படம் எடுத்துட்டோம்னு சொல்றாங்க பட் ஊழலை பத்தி இந்த அளவுக்கு ஜீரோ டாலரன்ஸோட எடுக்கப்பட்ட படம் இண்டியன் டூ ஐ கேன் கேரண்டி யூ இட் வில் பி அ வெரி மெமரபிள் அண்ட் ரிஃப்ரெஷிங் எக்ஸ்பீரியன்ஸ் ஃபார் யூ அண்ட் இதை தாண்டி நான் ரெண்டு பேருக்கிட்டையும் நான் ரொம்ப நாளா வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் சின்ன கேள்வி கேட்டுறேன் நீங்க ஒரே நேரத்துல இண்டியன் டூ இண்டியன் த்ரீ அண்ட் கேம் சேஞ்சர் எடுத்திருக்கீங்க ஐ திங்க் இன் வேர்ல்டு ஹிஸ்டரியில யாருமே இந்த மாதிரி மூணு படங்களை ஒரே நேரத்துல எடுத்தது கிடையாது ஒரு ஒரு அபவுட் தட் எப்படி உங்களால நேர்ல பார்த்துருக்கேன் அவர் வாய்ஸ் கூட ரேஸ் பண்ண மாட்டாருங்க அவர் செட்டில் கத்தியே பேச மாட்டாரு ஆனா அவர் வந்து அந்த ஒரு ரூலர் மாதிரி செட்டை நடத்துவார் ஒரு ஒரு எம்பரர் மாதிரி நடத்துவார் ஆனா எங்குமே ஒரு கோஷமே இல்லாம அவர் பண்ணுவார் இட்ஸ் அன்பிலீவபிள் அண்ட் நான் நேர்ல பார்த்துருக்கேன் ஸோ டெய்லி சங்கர் சார் செட் நாங்க பாக்குறப்ப எப்படி இருக்கோ உங்களுக்கு டெய்லி எல்லா செட்டுமே அப்படி இருக்கிறது ஹவு டு யூ டீல் வித் அண்ட் வாட் இஸ் யர் எக்ஸ்பீரியன்ஸ் இது நான் எதிர்பார்க்கவே இல்லை ஆக்சுவலாக எப்படி ஒரு சுச்சுவேஷன் வரும்ட்டு ஒரு படம் முடிச்சுட்டு தான் அடுத்த படம் பண்ணுங்கிறது தான் என்னோட பாலிசி ஆனால் சூழ்நிலை வந்து ஒரே நேரத்தில் ரெண்டு படம் அந்த இது வந்து மூணு படமாக வர பார்ட் த்ரீயாக வேற ஆயிடுச்சு அது சுச்சுவேஷன் வந்துருச்சு லைக் ஓகே நீச்சல் அடிச்சு தான் அவனை எதிர்நீச்சல் அடிச்சு அவனை குதிச்சாச்சு ஸோ நான் நீச்சல் அடிச்சிட்ருக்கிறேன் அதில் மெயினாக எனக்கு என்ன அட்வான்டேஜ்னா இந்த கரோனா பீரியடில் வந்து எப்போ வேணால் இந்தியன் எப்போ ஸ்டார்ட் ஆகும்னு தெரியல ஆனால் ஒரு வேளை ஸ்டார்ட் ஆச்சுன்னா நம்ம தயாராக இருக்கணுன்ட்டு இந்த கரோனா பீரியட் பூரா உட்காந்து இந்தியனுக்கு உண்டான எல்லா வேலையிலும் முடிச்சுட்டேன் ரைட்டிங் ஒர்க்கு அப்புறம் ப்ராப்பர்ட்டிஸ் லிஸ்ட்டு காஸ்டியூம்ஸ் என்னென்ன ப்ரீ ப்ரொடக்ஷன் ஒர்க் இருக்கோ எல்லாத்தையும் முடிச்சு வச்சுட்டேன் நேராக போனால் கேமரா பிரித்து ஷூட் பண்ண வேண்டிதான் அந்த அளவுக்கு நான் தயாராகிட்டு அப்புறமும் எனக்கு டைம் இருந்தது டைம் இருந்ததுனால நான் வேற சில கதைகள்லாம் பண்ணேன் ஸோ எனக்கு வந்து ரெண்டு படம் பண்ணும்போது இது எனக்கு பெரிய ப்ளஸ்ஸாக இருந்தது எல்லா முடிஞ்சு போயிட்டு இருந்தாலும் பொறுத்த வரைக்கும் எனக்கு இன்னும் அதிகமா டைம்ஸ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லாமல் இருந்ததுனால என்னால் இன்னொரு படம் பண்ண அண்ட் நோ கமல் சார் ரீசெண்டாக நீங்க ஒரு இன்டர்வியூவில ரொம்ப அழகா ஒரு ஸ்டேஜ்ல சொல்லியிருந்தீங்க ரொம்ப புரிதலோட ரொம்ப அழகா சொல்லியிருந்தீங்க உங்களுக்கு பிடிச்ச படங்கள்ல உங்களுக்கு சில பேருக்கு ஃபர்ஸ்ட் ஹாஃப் பிடிக்கும் செகண்ட் ஹாஃப் பிடிக்கும் அப்படி பாக்குறப்போ எனக்கு பிடிச்ச செகண்ட் ஆஃப் இந்த இந்தியன் த்ரீ அப்படின்னு அந்த காரணத்துக்காக தான் நான் இந்தியன் டூவே ரொம்ப எக்ஸைடா பண்ணேன் நீங்க சொன்னீங்க அது வந்து சினிமா புரிதல் இல்லாதவங்க சில பேர் எப்படி புரிஞ்சிட்டு இருக்காங்களா அவங்களுக்கு இந்தியன் டூவே பிடிக்கல அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு ரெஃபரன்ஸ் எடுத்துட்டு இருக்காங்க அவங்களுக்கு மட்டும் இல்ல ஜென்ரலாவே இத கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் அழகா இன்னும் அவங்களுக்கு புரியுற மாதிரி ஒரு கேட்டீங்கன்னா ஆறு வருஷம் டைரக்டர் கிட்ட எந்த குறையும் இல்லாம நான் நல்லபடியா வேலை செஞ்சுட்டு இருந்தேன் ஒரே பிரஸ் மீட்ல என்ன அவர் போன்ல கூப்பிட்டு என்ன சார் இப்படி பண்ணிட்டீங்கன்னு வருத்தப்படுற அளவுக்கு ஆயிடுச்சு அதாவது உங்களுக்கு மூன்றாம் பாகம் ரொம்ப பிடிக்கும்னு சொன்னது இது குழந்தைகள் கிட்ட கேட்க கூடாத கேள்வி அம்மா பிடிக்குமா அப்பா பிடிக்குமா அது ரெண்டு பேரும் இல்லைன்னா குழந்தைய கிடையாது அத நீங்க வச்சுக்கோங்க இது ரெண்டும் ஒரு பாகம் தான் எனக்கு இது பிடிக்குது ஒரு சீன் பிடிச்சிருக்கு அப்படின்னு நான் சொல்லிட்டா அதனால மற்ற சீட்லாம் எனக்கு பிடிக்கலங்கிற அர்த்தத்தை நண்பர்கள் எடுக்க முடியாது நல்ல நண்பர்கள் நல்ல விமர்சகர்கள் அந்த அர்த்தத்தில் எடுத்துக்க முடியாது கூடாது என்பதுதான் என்னுடையது நல்லா வந்திருக்க எனக்கு இன்னும் ஆர்வம் என்னன்னா இந்தியன் த்ரீ இப்பதான் ஜூலை டுவெல்த் ரிலீஸ் முடிவாயிடுச்சே எனக்கு இந்தியன் த்ரீ ரிலீஸ் டோக்கியோ ஓடி என் மனசு அதை நீங்க யாரும் தடுக்க முடியாது டைரக்டரே தடுக்க முடியாது ஏன் நான் நானா எடுத்து சொன்னேன் த்ரீ எடுத்துட்டீங்க எனக்கு இப்ப அது மேல ஆசை வந்துருச்சு அதுக்கு நான் என்ன பண்றது அதான் நாங்க அப்ப வசு சாமா இருந்தா தான் பிரமாதமா இருந்தது இல்லைங்கள ரசமும் நல்லா தான் இருந்தது பாயசத்தை நோக்கி என் மனசு பாய்கிறது என்றால் அதற்கு நீங்க என்னை கோவிக்க கூடாது இதான் உண்மை இன்னும் நான் இந்த பிரஸ் மீட்டை வந்து இந்தியன் த்ரீ பிரஸ் மீட்டை ஆக்க விரும்பல ஏன்னா எனக்கு பிடித்த சம்பவங்கள் நிறைய அதிலும் இருக்கிறது இதிலும் இருக்கிறது